ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். சாக்லேட் ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு சாக்லேட் மாதிரியே இருக்குல்ல, அதனால தான் நான் சாக்லேட் ஃபேஸ் பேக்குன்னு சொன்னேன். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தாங்க இது. நாலே நாலு இன்க்ரீடியன்ட் மட்டுமே நம்ம சேர்த்து இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நமக்கு கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். எதுவுமே நம்ம வாங்கி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்ற அவசியமே இல்லை. சூப்பராக எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக் எப்படி ரெடி பண்ணுறது, இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு க்ளீனாக ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆஃப் தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் நமக்கு சத்துக்கள் அழியாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். அதில் உள்ள சீடெல்லாம் நமக்கு வராது, வெறும் ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். சீடோடு அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல வெறும் ஜூஸ் மட்டும் கிடச்சிதுன்னா ரொம்ப நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த தக்காளி பழம் மிச்சம் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், நான் எதுக்குன்றது அப்புறம் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா க்ளீனான ஜூஸ் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நாம் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபேஸை வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா காஃபி பவுடருங்க. நான் ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் சன்ரைஸ் பேக்கெட் ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுடைய ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி ஜூஸோட எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டாலும் அப்படியே கட்டியாயிரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க டக்குன்னு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி ஒரு கலரில் இருக்குது, நல்லா ஒரு டார்க்கு மெரூன் கலரில் இருக்குது. அடுத்து நாம் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தாங்க ஆட் பண்ண போகிறோம். அதாவது அரிசி மாவு. இந்த அரிசி மாவு வந்து நம்ம இட்லிக்கு இடியாப்பத்துக்கெலாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி இருக்கணும். நைஸாக இருக்கணும். உங்களுக்கு கொர கொரன்னு இருந்துச்சுன்னா நம்ம ஃபேஸில் போட்டு ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும். அதனால் நைஸாக இருக்கிற அரிசி மாவாக எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா பார்க்குறதுக்கு ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு சாக்லேட் கலரில் வந்துடும். நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம இது கூட வந்து லெமன் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதை ஆஃபாக கட் பண்ணிவிட்டு சீடெல்லாம் எடுத்துட்டு ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஜூஸ் சேர்க்க வேண்டாம், ஆஃப் ஸ்பூன் மட்டும் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஜூஸையும் ஆட் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகிடும்.
இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபேஸ் பேக்கை கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஃபேஸில் எவ்வளோ தான் டேன் இருந்தாலும் உடனே ரிமூவ் பண்ணிடும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஃபேஸ் பேக்குன்னு சொல்வேன். இந்த ஃபேஸ் பேக்கை என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக வச்சுக்கணும். ஆல்ரெடி என்னுடைய ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முடியெல்லாம் தூக்கி கட்டிட்டு ஒரு பேண்ட் இருந்தால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முடியிலலாம் படாது. நான் வந்து இந்த மாதிரி பேண்டெல்லாம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க, அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ப்ரஷ் இல்லைன்னா கையில் கூட அப்ளை பண்ணிக்கலாம், அதனால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. என்னென்னா நம்ம ரைஸ் ஃப்ளார் வந்து நல்லா நைஸான ரைஸ் ஃப்ளாராக இதில் வந்து சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நீங்கள் இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க. நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி ரைஸ் ஃப்ளாரை ஆட் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துலலாம் உங்களுக்கு அதிகமாக டேன் இருக்கோ அந்த இடத்துல நல்லாவே டீப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை வந்து நீங்கள் கண்ணுக்கு அடியில் கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். புருவத்தில் பட்டாலும் ஒரு பிரச்சனை இல்லை. நல்லா இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ட்ரை ஆனால் கூட திரும்பவும் கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக ஆகணும்னா கண்டிப்பாக இந்த பேக் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸ் வந்து ஒன் வீக்குக்கு நல்லா பிரைட்டாகவே இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இதை நல்லா ட்ரையாக விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். ஃபேஸ் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணலாம். ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே தக்காளியை வந்து பிழிஞ்சிட்டு நம்ம வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஆஃப் தக்காளியை தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா அதை வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்படியே சர்க்குலர் மோஷனில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். நான் கன்னத்தில் மட்டும் கொஞ்சம் தேய்ச்சி காட்டுறேன், எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா பிரைட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கலர் வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் நான் நல்லா ஸ்க்ரப் பண்ணி காட்டுறேன். ஃபேஸ் நல்லாவே பிரைட்டாக இருக்குது. இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா மைல்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு வர வரன்னு இழுக்கக்கூடாது. ஆல்ரெடி எல்லாமே நல்லா ட்ரையாக இருக்குது. அதனால் ரொம்ப போட்டு நம்ம தேய்க்காமல் மைல்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஸ்க்ரப் பண்ண ஸ்க்ரப் பண்ண அப்படியே வந்து ஈரமாக ஆகிடும்ல ஃபேஸ். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வாஷ் பண்ணுங்கள். நல்ல ஒரு சில் வாட்டரில் ஃபேஸை வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க.
அது இல்லாமல் நம்ம தக்காளியை வச்சு நல்லா இந்த ஸ்க்ரப் பண்ணும்பொழுது நல்லா இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லா நெக்குக்கு எல்லாம் சேர்த்து காதுக்கெல்லாம் சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம். இப்போ நான் ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி முடிச்சாச்சு. வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய ஃபேஸை வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸ் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்கின் டோன் வந்து ஈவனாக இருக்கும். நீங்கள் இதை வந்து நெக்லையும் சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியும். இல்லைனா ஃபேஸ் ஒரு கலர்லேயும் நெக் ஒரு கலர்லேயும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank.